கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். உங்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே நேர்மறையான மாற்றங்கள் இன்று உங்கள் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக்கும். பொருளாதாரம் நிலையாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உங்கள் நேரத்தை பயனுள்ள செயல்களில் செலவிடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நண்பர்களின் உதவியால் சிக்கல்கள் எளிதாக தீரும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியை அடையும். குடும்ப உறவுகள் வலுப்படும். பணியில் உங்களின் முயற்சிகள் பாராட்டப்படும். பொறுமையுடன் செயல்படுங்கள். உடல் நலத்தை சரியாக பராமரிக்கவும். சிம்மம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். நீங்கள் எதிர்பார்த்த அன்பும் ஆதரவும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை பயனுள்ளதாக அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். கன்னி ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்கள் மனநிலையை உற்சாகமாக வைத்திருக்கும். தொழிலில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். உங்கள் மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். உறவுகளுக்கு தகுந்த மரியாதை கூடுங்கள். துலாம் ராசி நண்பர்களே தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தைரியமாக முடிவுகளை எடுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு நிறைய சவால்கள் நிறைந்து இருக்கும். இருப்பினும் உங்கள் திறமைகளில் வெற்றி அடைவீர்கள். மனதை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். தனுசு ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகள் இன்று வெற்றியடையும். தொழிலில் புதிய உயரங்களை அடைய வாய்ப்புண்டு. குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வேலையில் பாராட்டுக்கள் கிடைக்கும். தைரியமாக உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகளுக்கு இன்று நல்ல முடிவுகள் கிடைக்கும். புதிய தொடர்புகள் மூலம் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட வேண்டிய நேரம்.
மீனம் ராசி நண்பர்களே இன்று உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். தைரியமாக செயல்படுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்களின் முயற்சிகள் வெற்றியை காண வாழ்த்துக்கள். நன்றி.